இப்போ நான் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து கோயில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குமரன் குன்று. குமரன் குன்று மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி குமரன் குன்றுங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குங்க. அந்த குமரன் குன்றில் ஒரு காலத்தில் வந்து அது ஒரு புதர் மேடாக இருந்திருக்கு. சின்ன குன்று தான், ஒரு சின்ன மலை, ஒரு புதர் காடாக இருந்திருக்கு. இந்த காட்டை சுற்றிரும் எல்லோரும் அங்கே இருக்க விவசாயிகள் எல்லோரும் ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. அது மேய்ச்சிட்டு இருக்கக்குள்ள அந்த ஆடு மாடு மேய்க்கிற ஆளுகள்லாம் போயிட்டு அந்த மலையில் அந்த நீலக்கடியில் அந்த மரத்து நீலக்கடியில் போய் அமரும்போது ஒரு வகையான உருவம் தென்பட்டிருக்கு. ஒரு கல் அந்த மலையில், அந்த மேட்டில். அது என்னன்னு ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள முருகனுடைய பழனி ஆண்டவர் பழனியில் எப்படி இருக்கா அப்படியோ அதே போல் ஒரு கல் சிலை இருந்திருக்கிறது பார்த்துருக்காங்க. அது புதஞ்ச மாதிரி அப்படியே கொஞ்சம் லேசாக இது பண்ண மாதிரி அந்த காலத்திலே அது உருவாகி இருந்த மாதிரி பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் எல்லோரும் ஒன்று கூடி அந்த இடத்த போய் சுத்தம் பண்ணி அது என்ன ஏதுன்னு பார்க்கும்போது அங்கே தெரியுது பாருங்க, குமரன் குன்று. வாங்க பார்க்கலாம், கோயிலுக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம குமரன் குன்று அடிவாரம் வந்தாச்சுங்க. பாருங்க கோயில் இப்போ நுழைவாயில் இருக்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த வரலாறு அப்படி ஆடு மேய்ச்சிட்டு இருக்குள்ள அப்படி திடீர்னு அந்த உருவத்தை பார்த்து எல்லாரும் போய் சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணக்குள்ள பழனி ஆண்டவர், பழனி மலையில் இருக்க முருகன் மாதிரியே ஒரு சிலையை, ஒரு உருவம் உருவத்தில் காட்சி அளிக்கிறாரு. அப்படியே மண்ணில் புதஞ்ச மாதிரி இருந்திருக்குது. அப்போ அது தான் தோன்றியா அந்த குன்றில் இருந்ததால் அது எல்லா மக்களும் எடுத்து அதை சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து பூஜிக்கிறாங்க. பூஜித்து அதுக்கு ஒரு பெயரும் சூட்டுறாங்க. குன்றில் கிடைச்சதால் குமரன் என்றும் அதுக்கு அந்த ஸ்தலத்துக்கு குமரன் குன்று என்றும் பெயர் சூட்டுறாங்க. பெயர் சூட்டி அதை கொஞ்சம் கொஞ்சம் பூஜித்து வரும்போது அதுக்கு கோயில் இதெல்லாம் கட்டி இன்றைக்கி மிக வேறு லெவலில் இருக்குது அந்த கோயில். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறதா
ஓம் கணேஷ்.
அது அந்த காலத்திலே முன்னோர்கள் கட்டின கோயில். இப்போ அதை வந்து மறுபடியும் புதுப்பிக்கிறாங்க. அது கும்பாபிஷேகத்துக்கு திருப்பணிக்கு உண்டான வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ மறுபடியும் அந்த கோயிலை வந்து மிகப்பெரிய லெவலில் கட்டுறாங்க. நான் இப்போ ஷூட் பண்ணக்குள்ளேயே கோயில் வந்து வேலைப்பாடுகள், ராஜகோபுரம்லாம் வெளியில் மண்டபம்லாம் கட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க.
இப்போ நம்ம அடிவாரம் வந்துட்டுங்க. விநாயகர் கோயிலை நம்ம முதல்ல பார்த்துட்டு ஒரு விநாயகரை ஒரு சுற்று சுற்றுறோம். பார்த்தீங்கன்னா அத்தி மரம் பாருங்க, அத்தி பழம் கீழே இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது அத்திப்பழம். புலிப்பாணி சித்தரை வந்து நாம் இப்போ தரிசிக்க போகிறோம், வாங்க.
இப்படி மக்கள் வந்து இதுக்கு பூஜை செஞ்சுட்டு வரும்போது நாளடைவில் இந்த கோயிலுடைய ரொம்ப சக்தி அதிகமாகி மக்களுடைய குறைகளெல்லாம் தீருது. இந்த கோயிலுக்கு வந்து முருகனுக்கு கல்யாண சுப்பிரமணிய சுவாமி என்று பெயர் வச்சுருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்களாம் அந்த ஸ்தலத்துக்கு வந்தால் கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க, ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விநாயகர் கோயில் இருக்குது அடிவாரத்தில், ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. சனி தோஷம் உள்ளவங்க எல்லாம் வந்து இங்கே வணங்கலாம். கிருத்திகை செவ்வாய்க்கிழமை வரும்போது குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி கிடைக்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம்.
நம்ம ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு சுவாமிகிட்ட போகலாம்.
அதே போல் சஷ்டி செவ்வாய்க்கிழமை, இப்படி முருகனுக்கு வந்த செவ்வாய்க்கிழமைகளில் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு நன்மைகளும் இந்த கோயிலில் ஏற்படுது, நினச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு அர்ச்சகர் சொல்கிறாரு. அதில் தல வரலாறுலேயும் அப்படி தான் போட்டிருக்காங்க. அதே போல் இந்த கோயிலில் வந்து குறைகள் அனைத்து குறையும் தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்ச விருட்சமுள்ள ஒரு பஞ்சலிங்க கோவில் உள்ளுக்குள்ளே இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். மேலே நம்ம மலையில் ஏறி போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா இயற்கை சூழ்ந்து இருக்குது, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலுடைய அமைப்பே வந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை. சுற்றீரும் காடு, கிராமங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. சுற்றீரும் ஒரு காடு, பெரிய மலையும் இல்லை, பெரிய வகையான குன்றும் கிடையாது. அந்த குன்று பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு தான் இருக்குது, ஆனால் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு கோயில். பாருங்கள், அந்த கோயில் இப்போ பார்த்திங்கன்னா கோயில் வேலைப்பாடெல்லாம் நடக்குது, திருப்பணி இதெல்லாம் நடக்குது. சைடில் வந்து இடும்பர் கோயில் இருக்குது. இப்போ நம்ம இடும்பர் கோயிலுக்கு தான் போகிறோம். சின்னதாக ஒரு அழகான இடும்பர் சுவாமிகள் மேலே இருக்காங்க.
பாருங்கள், இடும்பரை உள்ளே இருக்கார். இடும்பரை நம்ம வழிபடுறோம். முருகன் இருக்கிற இடத்து எல்லா இடத்துலையும் இடும்பர் இருப்பார்.
இடும்பர் சன்னதி. இடும்பரை நம்ம மன உருகி தரிசனம் பண்ணுறோம்.
அவர் காவடி தூக்கிட்டு இருக்கார்.
ஓம் முருகா ஓம்.
பாருங்க, அருகாமையிலே மயில் உட்காந்துருக்கு. என்னை பார்த்த உடனே போயிடுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் ஒவ்வொரு தேவதைகள், ஒவ்வொரு பரிவர்த்தனை தெய்வங்கள் எல்லாமே இருக்காங்க. நல்லா இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது.
நல்ல அமைதியான இடம்.
நல்ல மன நிம்மதிக்காக இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம்.
ரொம்ப சுற்றுச்சூழல் ரொம்ப அமைதியாக, கிளைமேட்டு நல்லா கூலிங்காக, குமரன் குன்று அப்படி குமரகுரு வீட்டிருக்காரு.
அவ்வளோ அற்புதமான கோயில். நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இங்கே போனாவே வந்து ஒரு மனசு வந்து ரொம்ப நிம்மதி கிடைக்கும். நல்லா அமைதியாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும். பாருங்கள், இப்போ கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். மேலே மண்டபம்லாம் கட்டுறாங்க. தீபஸ்தம்பம்லாம் இப்போ தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கொடி கம்பம் இப்போ வேலை ஆகிட்டுருக்கு. கோயில் வேலை ஆகிட்டுருக்கு. கோயிலே மிகப்பெரிய லெவலில் கட்டுறாங்க இந்த கோயில். இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இப்போவே அந்த மாதிரினா கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இந்த கோயிலுடைய அழகே தனி சிறப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ளேயே மண்டபம்லாம் இருக்குது. திருமண மண்டபம் இந்த மாதிரி மண்டபம்லாம் இருக்குங்க கோயில்லையே. நீங்கள் இந்த மாதிரி கல்யாணம் வைக்கணுன்னா கூட இங்கே கோயிலில் வந்து அதிகாரிகளை கலந்துக்கிட்டு எல்லாமே இருக்குது. கல்யாண மண்டபம் அனைத்துமே இல்லை உள்ளுக்குள்ளே இருக்குது. நல்லா விஸ்தாரமாக இருக்குது கோயிலே. எல்லாம் சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா பரப்பளவு, நல்லா கோயில் வந்து நல்லா பெரிய கோயில், கல்யாண சுப்பிரமணியர் கோயில். நல்லா இயற்கை சூழ்ந்த இடம். இது சிவபெருமான் தனி சன்னதி, வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளே இருக்குது. பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் உள்ளே இருக்கார். இது தனி சன்னதி.
நல்லா அழகாக இருக்குது. நல்லா காற்று ஓட்டம், தென்றல் காற்று, நல்லா இயற்கை சூழ்நிலை, நல்லா குளுமை ஊட்டிய ஒரு நல்ல அபூர்வமான தென்றல் காற்று.
பின்னாடி நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இது பண்ணிருக்கேன். ஓகேவா? நிற்கிதுமா?
கோயில் வந்து இனிமேல் தான் பெயிண்ட் வேலையெல்லாம் ஆரம்பிப்பாங்க போல் இருக்குது. வர்ணங்கள்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறதால வேலைப்பாடுகள் மிக அதிவிரைவில் நடந்துகிட்ருக்கு. சிற்பக்கலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அமைதியான இடம், தென்றல் காற்று, உங்களுக்கு நிம்மதி, ஒரு ஒரு தெய்வீக தன்மை நினச்சது நடக்கணும்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். நிறைய காவடி எடுப்பாங்க தைப்பூசம் அந்த அன்றைக்கெல்லாம் பாருங்கள், காவடியெல்லாம் அந்த பக்கம் நிறையா வேண்டுதல் காவடியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்டிகை அப்போ இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சரியான கூட்டம் வரும். பௌர்ணமி, கிரிவலம், இந்த கிரிவலத்துக்கெல்லாம் சரியான கூட்டம் வருதுன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் ஒரு நாளைக்கு வாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க. கல்யாணம் ஆகாத தம்பதிகள்லாம் வாங்க. இந்த சுவாமி பேரே வந்து கல்யாண சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு பேர். கல்யாணம் ஆனவங்களும் வாங்க, ரொம்ப நல்லா, ரொம்ப நன்மை நடக்கும். அனைத்து நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்தான் இது, குமரன் குன்று. முருகப்பெருமான் ஆதி காலத்திலே எழுந்தருளிய குமரன் குன்று. அப்போ இந்த முருகனை கண்டெடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்குது. அது வரலாறு எப்படிங்கிறது நம்ம சரியாக கண்டுபிடிக்க முடியல.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அந்த பஞ்ச விரிச்ச ஸ்தலம். வேம்பு, வில்வம், காரை, காட்டுமல்லி, அரச மரம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பஞ்ச விருட்சம் பஞ்சலிங்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து வணங்கினா நினச்சதெல்லாம் நடக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வணங்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதான் அந்த விருட்சகம். 5 விருட்சகமும் ஒரே இடத்துல இருக்கிற இடம் இது. 5 விருட்சம் பஞ்சலிங்கம் அனைத்தும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இதை வணங்குனா ரொம்ப நல்லது, நினச்சது நடக்குதுன்னு உறுதியாக சொல்கிறாங்க. நல்ல ஒரு அழகான இடம், சுற்றுச்சூழல் அமைதியான இடம் இது. நீங்களும் ஒரு நாளைக்கு குடும்பத்தோடு வந்து இந்த குமரன் குன்று தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா நன்மைகளும் நீங்கள் பெறணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.